அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC ஜிடிக்கான NOTIFICATION ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் வெறும் பதினைந்து நாட்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ காலேஜ் முடிச்சவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டு இருக்கிறவங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா SSC ஜிடியில் நீங்கள் வேலை வாங்கணும். சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசாம் ரைஃபிள், பிஎஸ்எஃப், இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய கனவை அடைவதற்கான சேஸ் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த வருஷம் உங்களுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா NOTIFICATION விட்டாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி மாதமே எக்ஸாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆகஸ்ட் மாதம் விட்டுருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் NOTIFICATION விட்டதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா வந்து எக்ஸாம் இருக்குது. இப்போ இருந்து நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா வந்து சிஐஎஸ்எஃப்ஏ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ SSC ஜிடிக்கான நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லான்ச் ஆயிடுச்சு. ஸோ லான்ச் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஸ்லிப் டெஸ்ட், நாலு ரிவிஷன் டெஸ்ட், பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறது. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஓகேங்களா? அப்போது SSC ஜிடிக்கான NOTIFICATION எப்போ வரப்போகுது? ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரப்போகுது. ஓகேங்களா? மற்ற எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா NOTIFICATION எப்போ வரும்னே தெரியாது. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாணவர்கள் மனம் தளராமல் படிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு NOTIFICATION வர டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ படிங்க. படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராக் பண்ணணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப படிச்சுட்டே இருங்க. ஸோ எப்போ உங்களுக்கு வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி உங்களுக்கு பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா வந்து six three six nine five three six five zero three six three six nine five six three six nine five three six five zero three அப்படின்ற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ வேலூரில் அட்மிஷன் போட்டுக்கலாம். அதே மாதிரி வேலூர், திருச்சி, விருதுநகர் இந்த மூணுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா SSC ஜிடிக்கான ஸோ அட்மிஷன் போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ தொடர்ந்து படிங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து SSC ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பயர் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி உங்களால் எக்ஸாம் என்ன பண்ண முடியும்னா வந்து கிராக் பண்ண முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.